ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சித்தர்கள் உலகத்தில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறது மிகவும் சக்தி வாய்ந்த சென்னை திருவேற்காடு பெண் சித்தர் ஶ்ரீ யோகாம்பிகை அன்னையை பற்றி தான். ஒரு முறை திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் உள்ள இடத்தில் யோகாம்பிகை அன்னை தங்கியிருந்த போது ஒரு நல்ல பாம்பு இவரை சுற்றி வந்து தலையில் மீது ஏறி படம் எடுத்து ஆடியதாக இன்றும் பக்தர்கள் சொல்கிறார்கள். தாய் கருமாரியம்மன் அருளால் பல சித்தாடல்கள் புரிந்து அன்னை யோகாம்பிகை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நன்மைகளை செய்தார். இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். 1967ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி கருமாரியம்மன் திருப்பாதங்களை அன்னை யோகாம்பிகை சரணடைந்தார். பின்பு திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் எதிரில் ஜீவபீடம் கொண்டு இன்றும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நன்மைகளை செய்து வருகிறார். நாமும் சென்று தரிசனம் செய்து கர்ம வினையின் வீரியத்தை குறைத்துக் கொள்வோம். ஸ்ரீ யோகாம்பிகை அன்னை போற்றி.